அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு வரக்கூடிய அட்சய திருதியை நாளில் முக்கியமாக சொல்லக்கூடிய 5 மந்திர வழிபாட்டு முறையை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அட்சய திருதியை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மே 10ஆம் தேதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே நமக்கு பன்மடங்காக பெருகும், புண்ணியத்தை சேர்க்கும், அல்ல அல்ல குறையாத செல்வத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும். அந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தானங்கள், உங்கள் வீட்டிற்கு வாங்கக்கூடிய பொருட்கள், நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள், நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள், இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக தாங்க இந்த அட்சய திருதியை நாள் இருக்குது. இந்த அட்சய திருதியை அப்படிங்கும்பொழுது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால நீங்கள் லக்ஷ்மி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயங்க. இந்த நாளில் நீங்கள் மகாலட்சுமியை எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சமும் உங்கள் வீடு முழுவதும் நிறைந்து இருக்கும். நீங்கள் நினைத்த காரியம் எல்லாத்திலும் வெற்றி பெற முடியுங்க. உங்களுக்கு தங்கம் வாங்கும் யோகம், வீடு மனை வாங்கும் யோகம், உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும் யோகம், உங்களுக்கு எல்லா விதமான அம்சமும் பெற்று வாழக்கூடிய ஒரு வழியை இந்த வழிபாடுகளும் இந்த மந்திரங்களும் உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தருங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த 5 மந்திரங்களை சொல்லி நீங்கள் அன்றைய தினம் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. இந்த 5 மந்திரங்களையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் எழுதி வச்சுட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அட்சய திருதியை நாளில் நீங்கள் கடவுளை வழிபடும் பொழுது இந்த 5 மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத முன்னேற்றத்தை அடைய முடியும் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த மந்திரங்கள் நம்ம யாரை பற்றி நம்ம சொல்ல போகிறோம், அந்த மந்திரங்களை சொல்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, இதை பற்றி நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த அட்சய திருதியை நாளில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு முடிவில்லாத செல்வ செழிப்பையும் வெற்றியையும் பெற்றுக் கொடுக்குங்க. இந்த நாளில் சில மந்திரங்களை நீங்கள் உச்சரிக்கிறதுங்கிறது உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும். அப்படி சொல்லக்கூடிய இந்த மந்திரங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா அம்சங்களையுமே பெற்றுக் கொடுக்குங்க. முதல் மந்திரமாக நீங்கள் விநாயகர் பெருமானை தான் வழிபட போகிறீங்க. தடைகளை நீக்குபவர் தாங்க விநாயகர். அதனால தான் பூஜை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம விநாயகருக்கு முதல்ல பூஜை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. விநாயகரை வழிபடுறதுனால, விநாயகர் மந்திரத்தை சொல்கிறதுனால உங்களுக்கு செழிப்பிற்கும் வளத்திற்கும் இருக்கக்கூடிய தடைகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த தடைகள் அனைத்துமே நீங்குங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே அதிர்ஷ்டம் கிடைக்கும், வெற்றி பெறும் அப்படின்னே சொல்லலாங்க. ரெண்டாவதாக சொல்லக்கூடிய மந்திரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா லக்ஷ்மி மந்திரங்க. லக்ஷ்மி தேவி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக கூடியவள் தான் அன்னை மகாலட்சுமி. இந்த அட்சய திருதியை நாளில் தான் மகாலட்சுமி தோன்றியதாகவும் புராணங்கள் சொல்லுது. இந்த அட்சய திருதியை அன்னைக்கு வந்து நீங்கள் மகாலட்சுமி வேண்டி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது லட்சுமி தேவியோடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. உங்களுடைய நிதி நிலைமை வந்து நல்லா உயருங்க. வருமானம் ஆதாரங்கள் ஏராளமாக இருக்குங்க. இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால உங்கள் வீட்டில் லட்சுமி தேவி நிரந்தரமாக தங்குவாங்கங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது குபேரர் மந்திரங்க. குபேரர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாவே பெரும் செல்வத்துக்கு அதிபதி குபேரர் தான். அட்சய திருதியை நாளில் வந்து குபேரரை வழிபடும் பொழுது நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிப்பது உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார வளத்துக்கு வந்து குறையே இருக்காதுங்க. பொருளாதார வளர்ச்சி ஏற்படுங்க. தொழிலில் வந்து நீங்கள் எவ்வளோ நலிஞ்சிருந்தாலும் சரிங்க, அந்த தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட்டு வெற்றி பெறுவதற்கு உண்டான வழி வந்து உங்களுக்கு குபேரர் வந்து அருள்வார் அப்படின்னே சொல்லலாங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா விஷ்ணு பகவானை வேண்டி சொல்லக்கூடிய மந்திரங்க. இப்போ விஷ்ணு பகவானை நம்ம வணங்கும் பொழுது விஷ்ணு பகவான் இந்த பிரபஞ்சத்தோடைய பாதுகாப்பாளருங்க. தர்மத்தை வந்து நிலைநிறுத்துபவராகவும் தான் நம்ம வணங்குறோம். இந்த அட்சய திருதி நாளில் விஷ்ணு பகவானை வந்து நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்து விஷ்ணுவோடைய ஆசீர்வாதத்தை பெறுறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது அமைதியாக இருக்குங்க. தடைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கும். எல்லா வெற்றிகளையுமே உங்களுடையதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. அடுத்ததாக நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா துர்கா மந்திரங்க. இந்த அட்சய திருதியை அன்னைக்கு துர்கா தேவி தொடர்பான இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கிறதுனால தேவியோடைய ஆசீர்வாதத்தை வந்து உங்களால் பரிபூர்ணமாக பெற முடியுங்க. எதிர்மறை ஆற்றல் இருந்தது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் விடுபடலாங்க. இது வந்து வாழ்க்கையில் வலிமை, தைரியம் மற்றும் செழிப்பை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை இந்த அட்சய திருதியின் புனித நாளில் வந்து உச்சரிக்கிறது வாழ்க்கையில் எல்லா மகிழ்ச்சியுமே தருங்க. தெய்வ அருள் கிடைக்குங்க. இந்த மந்திரங்கள் வந்து செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, நேர்மறை ஆற்றல் இது எல்லாத்தையுமே ஈர்த்து உங்களுக்கு வந்து கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த மந்திரங்களை வந்து நீங்கள் பக்தியோட கடவுள் வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் உச்சரித்து உங்களுடைய பிரகாசமான எதிர்காலத்துக்கு வந்து நீங்கள் வழிவகுத்துக்கலாங்க. இதனால் உங்களுக்கு நிறைய கடவுளுடைய அனுகிரகம் வந்து கிடைக்குங்க. கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வளமான வாழ்க்கையாக, செழிப்பான வாழ்க்கையாக மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லைங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த கணபதி மந்திரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓம் கணபதியே நம. இப்போ லட்சுமி மந்திரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நம. அடுத்தது வந்து குபேர மந்திரங்க, ஓம் குபேராய நம. அடுத்தது விஷ்ணு பகவானோட மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம. அடுத்தது துர்கா மந்திரம் ஓம் தும் துர்கையே நமக.
இந்த 5 மந்திரங்களையும் நீங்கள் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய அட்சய திருதியை நாளில் நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு அல்ல அல்ல குறையாத அருட்செல்வமும் அல்ல அல்ல குறையாத பொருட்செல்வமும் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடைவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த கடவுள் வழிபாட்டை வந்து நீங்கள் செய்து பலனை பெறலாங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.